ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் 2 செவ்வாய்க்கிழமை மூடத்து உள்நின்று முக்தி தருபவன் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். திருமூல நாயனார் இறைவன் எங்கிருந்து உயிர்களுக்கு முக்தி அளிக்கிறான் என்பதை ஒரு திருமந்திர பாடலில் விளக்குகிறார். மடத்து உளான் அலன், மண்டபத்தான் அலன், கூடத்து உளான் அலன், கோயில் உள்ளான் அலன், வேடத்து உளான் அலன், வேட்கை விட்டார் நெஞ்சில் மூடத்து உளே நின்று முக்தி தந்தானே. நாம் எல்லோரும் முக்தி வேண்டிதானே இறைவனை கோயில் குளங்கள் எல்லாம் தேடி அலைகின்றோம். திருமூலர் முக்தி அருளும் இறைவன் எங்கு குடிகொண்டுள்ளான் என்று நமக்கு விளக்குகிறார். இறைவன் மாடத்தில் இருப்பவன் அல்லன், ஊர்வலமாக வரும்போது இளைப்பாறும் மண்டபத்தில் இருப்பவன் அல்லன், கூடத்தில் இருப்பவன் அல்லன், பெரிய பெரிய கோவில்களில் இருப்பவன் அல்லன். இறைவனை காண வேண்டி பல்வேறு வேடங்கள் அவனுக்கு புனைந்தும் நாமும் தரித்து கொள்ளும் அவைகளிலும் அவன் இருப்பவன் அல்லன். வேறு எங்குதான் இருக்கின்றான் இறைவன் என்று வினா எழுப்பினால், ஆசை துறந்தவர்கள் நெஞ்சின் அடி ஆழத்திலிருந்து அவர்களுக்கு முழுமையையும் முக்தியையும் அருள்கின்றான். எனவே முக்திக்கு விழைவோர் இறைவனை புறத்தே தேடுவதை புறந்தள்ளி அவனை தேடும் ஆசையை துறந்து முக்தி வேண்டுவதையும் துறந்தால் ஆத்மஸ்வரூபமாக இறைவன் நம் உள்ளத்தில் பிரகாசிப்பான். இதையே இன்னொரு பாடலில் திருமூலர் ஆசையருமின்கள் ஆசையருமின்கள் ஈசனோடு ஆயினும் ஆசையருமின்கள் என்று உபதேசிக்கிறார். பகவான் ரமண மகரிஷி எண்ணங்களை பற்றி கொண்டு வாழும் அகந்தையின் உருவம் அழிவதே முக்திக்கு வழி என்று உபதேசிக்கிறார். உருவம் அருவம் அருவுருவம் மூன்றாம் உருவுக்தியனில் உரைப்பெண் உருவம் அருவம் அருவுருவம் ஆயும் அகந்தை ஒரு அழிதல் முக்தி உணர். ஞானி அடையும் முக்தி உருவம் உள்ளது, உருவமற்றது, இரண்டு விதமாயும் உள்ளது என்று மூன்று வாதங்கள் உள்ளது. இந்த வாதங்களின் உண்மை எது என்று கூறுகின்றேன். முக்தி உருவம் உள்ளதா உருவமற்றதா இரண்டு விதமானதா என்று அதை ஆய்வு செய்கின்ற அகந்தையின் உருவம் அழிவதே முக்தித்தன்மையின் உண்மை என்று உணர்வாயாக. நான் எனும் போலி உணர்வான அகந்தை தூக்கத்தில் மறைந்து விழிப்பில் தோன்றுகிறது. அதை ஆசை வடிவாக எண்ணங்களை பற்றி கொண்டு உலக காரியங்களில் விவகரிக்கிறது. அது அழிந்தால் எண்ணங்களற்று இதயத்தில் எப்போதும் ஆத்மஸ்வரூபமாக முக்தி நிலையில் இருப்பதை அவன் உணர்வான். திருமூல நாயனாரும் பகவான் ரமண மகரிஷியும் முக்திக்கான வழியாக ஒரே கருத்தையே உபதேசிக்கின்றனர். ஆசையற்றவரின் உள்ளத்தின் உள்ளே நின்று முக்தி தருகின்றான் இறைவன் என்று விளம்புகிறார் திருமூலர். பகவான் ரமணர் முக்திக்காக முனையும் நான் யார் என்று ஒருவன் ஆத்ம விசாரம் செய்தால் அவனுடைய முக்திக்கான முனைப்பும் அருந்து உள்ளத்தின் உள்ளே சித்தமாய் முக்தி நிலை இருப்பதை உணர்வான் என்று விளம்புகிறார். பூசை செய்தாலே சுத்த போதம் வருமோ? பூமி வலம் செய்ததனால் புண்ணியம் உண்டோ? ஆசையற்ற காலத்திலே ஆதி வஸ்துவை அடையலாம் என்று துணிந்து ஆடாய் பாம்பே என்பது பாம்பாட்டி சித்தர் பாடல். பூசை புனஸ்காரங்களால் சிவபோதம் வருமா? தீர்த்த யாத்திரைகள் செய்தால் புண்ணியம் சேருமோ? ஆசை துறந்தால் ஆதி வஸ்துவான முக்தி நிலை கூடும் என்று பாடுகிறார் பாம்பாட்டி சித்தர். ஒரு சின்ன கதைப்பு. மரணப்படுக்கையில் கிடந்த ஒரு குருவை பார்ப்பதற்கு அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் வந்தார். அவர் குருவை பார்த்து, நான் உன்னை இழந்து விடுவேன் போல் தெரிகிறது என்று சொன்னார். அதற்கு குரு, நான் கூட உன்னை இழந்து விடுவேன் போல் என்று பதில் சொன்னார். சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு பிறகு குரு தன் நண்பனை பார்த்து மறுபடியும் கேட்டார், நீ எங்கேயாவது போகின்றாயா? அழகு சுந்தரம் போல் அகமும் நீயும் முற்றும் அபின்னமாயிருப்போம் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.